வணக்கம், இது ஏபிபி நாளின் தமிழ் வணக்கம். அமீரகத்தினுடைய தலைசிறந்த ஆளுமைகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்று சந்திக்கக்கூடிய நபர் சமூக ஆர்வலர், கல்வியாளர், முனைவர் பட்டம் பெற்றவர், பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர், எழுத்தாளர், பல விஷயங்களை, அது குறிப்பாக மாணவர்கள் சமுதாயத்திற்கு பல்வேறு விஷயங்களை முன்னோக்கி நின்று செயல்படுத்திக் கொண்டிருப்பவர் டாக்டர் முகைதீன் அவர்களை தான் நாம் சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி தமிழ்நாட்டில் பல நிகழ்ச்சிகள் படிங்க. குறிப்பாக அதாவது நீங்க இருக்கக்கூடிய உங்களோட சொந்த ஊரான திருநெல்வேலியுடைய கல்லிடை குறிச்சியில பல்வேறு விஷயங்களை சாதிக்கிறீங்க. முதல்ல உங்களை பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
வணக்கம். நான் திருநெல்வேலி மாவட்டம் கரட்டைக்குறிச்சி என்ற கிராமத்தில் தாமிரபரணி நதிபாயம் அந்த ஊரில் பிறந்தேன். 1962ஆம் வருடம். எனது தந்தை ஹாஜி ஜனாப் எஸ் ஆசாத் மொய்தீன் அவர்கள் அந்த காலகட்டத்தில் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற ஒரு தியாகி. பாய் நெசவு செய்து பிழைக்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவன் தான் நான். பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வேறு ஏதாவது வேலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது எனது தாயார் நம் குடும்பத்தில் யாரும் பட்டப்படிப்பு படிக்கவில்லை, ஆகையால் மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. பகலிலே கல்லூரி சென்று விட்டு இரவிலே தொழில் பார்த்து வேலை செய்து என்னுடைய அந்த பட்டப்படிப்பை நான் முடித்தேன். வாழ்க்கையில நான் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு லட்சியம், அதாவது நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போல ஒரு கனவு. கல்லூரிக்கு செல்லும் பொழுது நான் நடந்து செல்வேன். நடந்து செல்லும் பொழுது பெரிய பெரிய பங்களா வீடுகளை எல்லாம் தாண்டி செல்ல வேண்டி வரும். அப்போதெல்லாம் நாம் இது போல வீடு கட்ட முடியுமா என்ற ஒரு எண்ணம் என் மனதிலே உண்டாயிற்று. அதுபோல அந்த நடந்து செல்லும் பொழுது அன்றைய வாகனங்கள் என்று சொல்லும் பொழுது அம்பாசிடர் கார், இன்னொன்று பிரீமியர் பத்மினிம்பாங்க, பியட்பாங்க. இந்த கார் ரெண்டு கார் தான் வந்துகிட்டு போய்கிட்டு இருக்கும். அது பார்க்கும் பொழுது நம்மளும் ஒரு போல ஒரு கார் வாங்க வேண்டும் என்று நான் செல்வதோ நடந்து, ஆனால் எனது ஆசை அந்த வாகனத்தை வாங்க வேண்டும் என்பது. அதன் பிறகு கல்லூரியிலே நடக்கக்கூடிய விழாக்களிலே நான் ஆரம்பத்திலே தமிழ் மீது உள்ள ஒரு ஈடுபாட்டினால் இலக்கிய மன்றங்களில் பேசும் பொழுது எனக்கு பரிசு கிடைக்கும். அப்போது அந்த பரிசுகளை தருபவர்கள் வந்து ஒரு தொழிலதிபராக இருப்பார்கள். பரிசு வாங்கும் பொழுதுதான் நானும் நினைப்பேன், இது போல ஒரு தொழிலதிபரை நம்மளும் வாங்கி மற்றவர்களுக்கு தர முடியுமா என்று. ஆக கனவு, லட்சியம், ஒரு ஆசை, இதுதான் தொழில்.
வீடு, காரு, தொழிலதிபர் மூணு பேர்.
இது எல்லாமே நம்மளுக்கு இன்று இறைவன் அருளால் கிடைத்திருக்கிறது என்றால் அது என்னுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு, வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி இருந்ததால் நான் இன்று ஜெயித்திருக்கின்றேன்.
இப்படி ஒரு லைஃப் டிராவல், அதாவது சாதாரண குடும்பத்துல இருந்து வந்து அமீரகத்துல நீங்க என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டீங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து உங்க அமீரகம் உங்களை மாத்தி இருக்கு?
1982 படிச்சுட்டு 91 வரைக்கும் நான் வந்து பழனியில ஒரு ஸ்பின்னிங் மில்ல தான் நான் அக்கௌண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
வேலை சரி,
அன்றைய காலகட்டத்தில் வந்து நம்ம டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தாலும் கம்ப்யூட்டர் கல்வி என்பது அப்ப நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் எதை நோக்கி செல்ல வேண்டும் என்று எழுதும் பொழுது புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும்.
ரொம்ப முக்கியம். பெருசா புதுசா
அது கம்ப்யூட்டரை படிச்சுட்டோம், அங்கேயே ஊர்ல இருந்தோம். அப்புறம் மேரேஜ் ஆன பிறகு நான் சவுதி அரேபியாவுக்கு சென்றேன்.
ம்
சவுதி அரேபியாவில் 93லிருந்து 2003 வரைக்கும் ஒரு 10 வருடங்கள் அங்கே இருந்தேன். அங்கே இருந்து ஒரு பிரிட்டிஷ் கம்பெனியில நம்ம வந்து நல்ல ஒரு ஃபைனான்ஸ் மேனேஜராக இருந்தோம்.
ம்
அதன் பிறகு நான் துபாய்க்கு வந்தேன். நிறைய கம்பெனிக்கு வந்து ஃபைனான்ஸ் அட்வைசராக இருந்தோம். அது மூலமாக என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டோம். அடிக்கடி சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
வாய்ப்பு
ஒரு காலகட்டத்தில் தன்னிறைவு அடைந்து விட்டேன். தன்னிறைவு அடைவது என்பது என்றால் சொந்தமாக வீடு, சொந்தமாக காரு இதெல்லாம் வாங்கி தன்னிறைவு அடைஞ்ச பிறகு நம்மளுக்கு எனக்கு போதுமாக இருந்தது.
போதும். இது இது
அப்போது நான் என்னுடைய மக்களுக்கு, கிராம மக்களுக்கு, என்னுடைய முதல்ல உறவினருக்கு ஆரம்பித்தேன், என்னுடைய தெருமக்களுக்கு, அப்புறம் எல்லா மக்களுக்குமே நான் என்ன பண்ணேன், கல்வியிலே முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் முடிந்த அளவுக்கு உதவிகளும் செய்து வந்தேன். இன்று அவர் நிறைய மாணவர்கள் மாணவிகள் நல்லா படித்து வெளிநாட்டிலே நல்ல வேலையில் இருக்கிறார்கள் என்றால் அது என்னை போல நிறைய, நான் மட்டும் இல்லை, நிறைய நண்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் கல்விக்காக. ஏனென்றால் நான் படிக்கும் பொழுது எவ்வாறு சங்கடப்பட்டனோ அதுபோல இப்போ உள்ள ஜெனரேஷன் இப்போ நல்லா முன்னேறிட்டாங்க. பண்ணக்கூடாது என்ற விதத்தில் அப்போ ஆரம்பிச்சேன். ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடியே நான் வந்து அந்த தேசிய கல்வி அறக்கட்டளை, நான் அது கல்வி மட்டும் இல்லாமல் இயற்கைன்னா மரம் செடிகள் மட்டும் இல்லை, தண்ணீர் முக்கியமா நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்கிறது.
ஆரம்பிச்சு அறக்கட்டளை.
தாமிரபரணி தண்ணியை நாங்கள் குடிச்சு வளர்ந்தவங்க. இப்ப தண்ணியை வந்து அந்த மாசுபட்டதுனால அதுக்காக அந்த இயற்கைக்காகவும் சில உதவிகள், அப்புறம் மரங்கள் நடுவது, ஏன்னா மழை வேண்டும். இப்போ உள்ள பொருளாதாரமுடைய வெப்பமயமாதலை பார்க்கிறோம் நம்ம.
ஆமா, இயற்கை
இதெல்லாம் முன்னிட்டு வந்து இயற்கைக்கும் சமூகத்திற்கும், சமூகம்னா எப்படின்னா சில தன்னம்பிக்கை உரை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் நான் தமிழ் மொழிக்காக பல்வேறு நிகழ்வுகளை உலகெங்கும், அதாவது பன்னாட்டு தமிழறிஞர்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 48 நாடுக்கு மேல எனக்கு தொடர்புல இருக்கிறாங்க. அவங்கள வச்சு உலக தாய்மொழி தினம் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி நடக்கும். அன்றைய தினத்துல நான் ஒரு தொடர்ந்து 5 முறை உலக தாய்மொழி தினத்தை உலக மக்களுடன் கொண்டாடி தாய்மொழியை நாம் உலகெங்கும் எடுத்து சொல்ல வேண்டும். நம்மால் முடிந்த உதவியை மக்கள் இப்போது பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுவது குறைந்து விட்டது. வீட்டில் எல்லாரும் ஆங்கிலத்தில் பேசினாலும் கூட தமிழிலே பேச வேண்டும். உறவுகளிடம் குழந்தைகளிடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும். அதாவது பேசினா மட்டும் போராது, உணவுகளையும் நம் தமிழ் பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். உடை உடுத்துவதிலையும் ஒரு விருந்தினர்களை வரவேற்பதிலும் ஆக எல்லா விஷயங்களிலும் தமிழை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் செயல்பட்டு வருகின்றேன்.
சரி, நீங்க பல நாடுகள் போயிருக்கீங்க, பல உலக சாதனைகளை செய்திருக்கீங்க. உங்களோட உலக சாதனை பத்தி சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல அமெரிக்காவுக்கு போயிட்டு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி உமன்ஸ் பத்தி அதை பத்தி பேசுறீங்க. என்னென்ன விஷயங்களை முன்னிறுத்தீங்க?
நான் 25 மேற்பட்ட உலக சாதனை பண்ணியிருக்கேன். தமிழ் மொழி மீது பாசம் வச்சு தமிழ் மொழிக்காகவே இது வரைக்கும் ஒரு 10 உலக சாதனை பண்ணியிருப்பேன். கொரோனா காலகட்டத்தில் உலக சாதனை பண்ணேன். அப்புறம் வந்து முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை வந்து 2651 மணி நேரம் 55 நாள் தொடர்ச்சியாக வந்து ஒரு உலக சாதனை பண்ணேன். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆனா வந்து அது போல துபாயிலையும் இந்த எக்ஸ்போ 2020 வந்து ஒரு உலக சாதனை பண்ணேன். அமெரிக்காவுக்கு நான் சென்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் தான் தொடர்ந்து நான் ஜூம் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ஏற்கனவே யுனைடெட் நேஷன் மூலமாக நடந்த ஜூம்ல வந்து நான் ஜூம்ல அவங்கள்ட்ட பேசிட்டே இருந்தேன். அது போல அவங்க இந்த ட்ரிப் வந்து கொரோனா ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் நேரடியாகவே எல்லா நாட்டிலும் அழைச்சிருந்தாங்க. அதுல வந்து இது வந்து நான் வந்து ஒரு கருத்தரங்கத்துல நான் கலந்துக்கிட்டேன். ஏன்னா மார்ச் மாசம் மகளிர் தினம், உலக மகளிர் தினம். அதுல வந்து நம்முடைய யுனைடெட் நேஷன் வந்து 2030 தன்னிறைவு அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு 17 கோட்பாடுகள் வச்சுக்காங்க. அதுல வந்து நம்பர் 5 தான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஆண் பாலின சமத்துவம், ஆண் பெண் ஈக்குவலுங்கிற அடிப்படையில வந்து அவங்க வச்சுக்காங்க. அதை முன்னிட்டு ஒரு கருத்தரங்கம், பெண்கள் முன்னேற்றம் கல்வியின் அடிப்படையில. நம்ம ஏற்கனவே கல்விக்கு நிறைய நம்ம வந்து ஈடுபடுறதுனால அதுல என்ன வந்து ஒரு கனடா அமைப்பு அழைத்தது.
நிறைய விஷயம்.
அவருடைய அழைப்பின் பேரில் நான் சென்று பெண்கள் வந்து முன்னேற வேண்டும், சமத்துவம் அடைய வேண்டும், அப்படி என்றால் அவர்களுக்கு கல்விதான் முக்கியத்துவம், ஆகையால் கல்வியில் அவர்களை நாம் மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னேன்.
சரி, அமீரகத்துல வந்து நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்பை தேடி வராங்க. அது வந்து எப்படிப்பட்ட விஷயங்களை அவங்க முன்ன வைக்கணும்? ஃபர்ஸ்ட் எதை மைண்ட்ல வைக்கணும்? ஒரு டிகிரி முடிச்சு நேரா விசா எடுத்துட்டு இங்க வந்துடுறாங்களா? அது பண்ணலாமா? இல்லை அனுபவம் வேணுமா? என்னென்ன விஷயங்கள் வேணும்? என்னென்ன தகுதி எதிர்பார்க்கறாங்க? அது சொல்லுங்க, மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு.
இல்லை, படிச்சு முடிச்சுட்டு வரதை விட ஒரு அல்லது 2 வருடங்கள் அவங்க அனுபவம் பெற்றுட்டு வரணும். அதை விட ஆங்கில அறிவை அவங்க வந்து நல்லா வளர்த்துக்கிட்டே வரணும். அதுக்கான ஃபுளுவண்டா பேசணும்னு தேவையில்லை, ஓரளவு அண்டர்ஸ்டாண்டபிளா இருக்க மாதிரி வரணும். வந்த உடனே வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு சேர்ந்து அப்புறம் தான் படிப்படியா அவங்க வேலைக்கு மேல போக முடியும். அதுக்கு உண்டான மனப்பக்குவத்தை அவங்க அடைஞ்சுக்கிட்டு வரணும்.
நிதானம், பொறுமை, அனுபவம்.
அனுபவம்
நிறைய பேர் வந்து இந்த வேலை வாய்ப்புன்றதுனால பேர் சில தவறான விஷயங்களை ஏமாந்துடுறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி அவங்க சரி பண்ணிக்கலாம், என்னென்ன விஷயங்களை பார்க்கணும், எந்த விஷயம் ஃபோக்கஸ் பண்ணணும்?
அது வந்து அந்த காலத்துல ஏமாந்தாங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படமெல்லாம் பார்த்திருக்கோம்.
இப்ப
இப்பவுமே ஏமாறுதாங்கும் போது அது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது எனக்கு. ஏன்னா இப்ப நிறைய வந்து ஆன்லைன்ல நம்ம எல்லாம் செக் பண்ணிக்கலாம், ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஒரு என்ன சொல்றது, ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் தான் அவங்க வந்து அவேர்னஸ் இல்லாம இருக்கிறாங்க. அதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம மக்களுக்கு நம்ம வந்து கட்டாயமா சொல்லணும்.
ஸோ அமீரகம் வந்து நீங்க சவுதியில தொடங்கி உங்களோட கல்லூரி முடிச்சு சவுதியில சிஎஃப்ஓவா இருந்தீங்க. அதுக்கு பிறகு துபாயிலையும் பல நிறுவனங்களை வேலை பார்த்தீங்க. அமீரகம் வந்து எப்படி ஒரு தமிழர்கள் மட்டும் இல்லை, இந்தியர்கள் மட்டும் இல்லை, வெளிநாட்டுல பல நாட்டு மக்கள் வாழ்றாங்க. ஸோ குறிப்பா தமிழுக்கு அவங்க என்னென்ன விஷயங்களை பார்க்கறாங்க, தமிழர்களுடைய விஷயங்கள் என்னென்ன எப்படி எடுத்துக்கிறாங்க?
நீங்க ஒரு 50 வருடங்கள் முன்ன போனீங்கன்னா வந்து ETN ஒரு பெரிய ஒரு கம்பெனி நிறுவனம் அவங்க தமிழ்ல இருந்து இங்க ஆரம்பிச்சு வச்சாங்க.
ஆமா, எஸ் சார்.
அவங்க மூலமா தான் கிட்டத்தட்ட ஒரு 50,000த்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்தாங்க. அந்த நாட்டுடைய அதனால ஏகப்பட்ட தொழில் அவங்க வந்து செய்து இந்த நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சியை உண்டு பண்ணாங்க.
சரி, கொண்டு வந்தாங்க.
அதன் பிறகு நிறைய கலை நிறுவனங்கள் வந்துச்சு. அப்புறம் வந்து சமூக அமைப்புகள் வந்துச்சு. அந்த சமூக அமைப்புகளும் தமிழ் சமூக அமைப்புகள் இருக்குதுங்க. அவங்களும் வந்து ஈமான் கல்ச்சுரல் சென்டர்னு வச்சுக்காங்க தமிழ்காரங்க.
ஆமா,
அவங்க நிறைய வந்து ரத்த தான முகாம்ல இருந்து எல்லா முகாமும் அவங்க பண்றாங்க. அது மாதிரி தமிழ் லேடிஸ் அசோசியேஷன் அது இருக்கு, அவங்களும் நல்ல விஷயங்கள் பண்றாங்க.
நிறைய விஷயங்கள்
குறிப்பாக வந்து கொரோனா காலகட்டத்துல எல்லா தமிழ் அமைப்புகளுமே வந்து ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் உதவி பண்ணாங்க. அதனால தமிழர்கள் மீது இந்த அரசாங்கம் வந்து நல்ல ஒரு
அவங்க ஆச்சரியப்படுறாங்க சார், ஒரு மொழி மீது இவ்வளவு அழகா பண்றாங்க, ஒரு மாநாடு நடத்துறாங்க தொடர்ச்சியா. அந்த மாதிரி அவங்க நீங்க சந்திச்ச மக்கள் தலைவர்கள் எல்லாம் பார்க்கும்போது
எல்லாருமே வந்து தமிழ்னாலே அவங்களுக்கு ஒரு ஒரு மதிப்பு இருக்கின்றது. அந்த சார்ஜா புத்தக கண்காட்சி என்ன சொன்னோம்னா, சார்ஜா புத்தக கண்காட்சியில புத்தகம் வெளியிடுறோம்.
சார்
அது வரக்கூடிய அந்த பெரிய பெரிய தலைவர்கள் இருந்து புத்தக விரும்பிகள் இருந்து அந்த தமிழுடைய கலாச்சாரங்களை பாக்குறாங்க. சமீபத்துல கூட ஒரு திருக்குறளை வந்து அரபிக் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க,
புதுக்கல்லூரியுடைய பேராசிரியர் ஜாகிர் ஹுசேன் நம்ம நண்பர் தான் அவர் பண்ணி அதை வந்து இங்க வெளியிட்டாங்க.
வெளியிட்டாங்க.
அந்த புத்தகத்தை வந்து நிறைய பேர் வாங்கி பாக்குறாங்க. அது கூட பாரதியாருடைய கவிதைகளையும் அரபிக் டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிற மொழியிலிருந்து தமிழுக்கு வரும், இப்பொழுது தமிழ் மொழியிலிருந்து அரபி மொழிக்கு வருவது அவங்களை ஆதரிக்கிறார் என்றால் தமிழ் மீதுடைய அந்த ஒரு ஈடுபாடு.
நீங்க முதலமைச்சர் பத்தி ஒரு புத்தகம் ஒன்று தொகுத்து வெளியிட்டிருக்கீங்க. எந்த அடிப்படைக்காக பண்ணீங்க, எதுக்காக, என்னென்ன விஷயங்கள் முன்னிறுத்தி பண்ணீங்க?
அது வந்து நாம் நிறைய முதலமைச்சர் பார்த்திருக்கோம்.
ஆமா,
ஆரம்ப காலகட்டத்துல கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி நாம் சொல்லி ஆகணும். ஏன்னா கல்விக்காக மாணவர்களுக்காக வந்து அவங்க வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லாரும் படிக்கணும்னு நிறைய கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள் உருவாக்குனாங்க. அது மூலமா தான் நானா கூட நீங்க வந்து ஒரு பெரிய ஆளுமையா இருக்கான்னா அவருடைய திட்டத்தின் மூலம் தான். அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய எல்லா முதலமைச்சருமே எம்ஜிஆர் ராமச்சந்திரன், எம்ஜிஆர் இருந்தாங்க தமிழ் முதல், அவங்களும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் ஏற்பட்ட வந்து கல்லூரியில வந்து மாணவர்களுக்கு குறைஞ்ச சலுகையில அவங்கள பாடப்படிப்புகள் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போதைய முதல்வர் வந்து நிறைய திட்டங்கள் மாணவர்களுக்கு, குறிப்பாக கல்விக்காக இல்லம் தேடி கல்வி, அது வந்து அந்த மகளிருடைய புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் மீது எனக்கு ஒரு தனி ஒரு ஈடுபாடு வந்தது.
முதல்வர் திட்டம் 1000 ரூபாய் கொடுத்து
அப்போ மக்கள் மனம் கவர்ந்த முதல்வர் அவர் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வச்சு ஜூம் நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அவங்க கதை கற்று எழுதினாங்க. அதுல வந்து கண்டிஷன் வந்து அரசியல் இல்லாமல் எழுத வேண்டும், ஒரு முதல்வர் செய்யக்கூடிய பணிகளை பாராட்ட வேண்டும்.
இல்லாம
அதை வந்து நான் சர்வதேச புத்தக கண்காட்சியில சார்ஜால போய் அவங்களோட அனுமதி வாங்கினேன்.
ஷாஜா
அவங்க கொடுத்தாங்க. அந்த புத்தகம்
உடனே கொடுத்துட்டாங்க. ஆட்சியாளர்கள் இருந்தாலும் சரி, அரசுல இருந்தாலும் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. நான் அங்க அந்த புத்தகத்தை வந்து நான் வந்து வெளியிட்டேன். நல்ல வரவேற்பு கிடைத்தது அந்த புத்தகம். அது இப்போது இரண்டாம் பதிப்பாக நம்முடைய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் அவர்கள் வந்து அந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. அது ஏதாவது என்னுடைய புத்தகம். இறுதியா ஒரே விஷயம் மட்டும் சொல்லி நிறைவு பண்றேன்.
சொல்லுங்க சார்.
அதாவது இதை கேட்டுக்கொண்ட நேயர்களுக்கும் மாணவர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் தொழில் முனைவர்களுக்கும் நான் என்ன சொல்லிக் கொடுக்கிறேன் என்றால், என்றுமே இறை நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கையை நம்ம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு வேலை செய்யும் பொழுது அதை வெற்றி பெற வேண்டும் என்று அதை நோக்கி செய்ய வேண்டும். நம்மளுக்கு கிடைத்த சம்பாத்தியத்துல ஒரு பொருளை நாம் ஏழைகளுக்கு நாம் செலவு செய்ய வேண்டும், இயற்கைக்கு செலவு செய்ய வேண்டும். மாணவர்கள் குறிப்பாக பெற்றோர்களை மதிக்க வேண்டும், ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். மொத்தத்தில் எல்லாரும் அண்டை வீட்டுக்காரருடன் சகஜமாக பட வேண்டும். அதாவது மண்ணு நல்லா இருக்கணும்னா மண்ணை பாதுகாக்கணும், மரம் வளர்க்கணும், அப்பதான் மழை பெறுவோம். இந்த போன்ற இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாருக்குமே இறைவன் அருள் புரிந்து நாம் வாழ்க்கையில வெற்றி பெற நான் இறைவனிடம் நேரத்தை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.